உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi நான் Rj Sha, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஐம்பது வயசு ராகுல் டிராவிட்டு அஞ்சு வயசு குழந்தை மாதிரி அப்படி குதி குதி குதிச்சதுக்கு பின்னாடி நான் என்ன காரணம்னு நினச்சேன்னா, வெஸ்ட் இண்டீஸில் தோத்துட்டா அப்புறம் தோத்துட்டாரு, இப்போ அங்கேயே ஜெயிச்சிட்டாரே அதுதான் காரணம்னு நினச்சேன். அது மட்டும் காரணம் கிடையாதாங்க, இன்னொரு சீக்ரெட்டும் இருக்குது. அது என்னன்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்ணாடிக்கு முன்னாடி virat kohli தன்னைத்தானே திட்டியிருக்காரு. அப்படி திட்டினதுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு. அது என்னன்றதையும் ஒரு ஃபா ஒரு ஃபார்ம் இருக்குங்களாங்க, ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மு, அதை பார்த்து rohit sharma ஓடியே போயிட்டார். அது என்னன்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சி அணிவது ரோஹித் சர்மாக்கு வாய்ப்பு மிக மிக குறைவுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிட்டீங்க, காலேஜ் சேரணும், நிதி நெருக்கடினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுறதுக்கு மிர்ச்சி தமிழும் அக்னி சிறகுகள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டும் இணைந்து நடத்தும் டோக்கியோ தமிழ் சங்கமும் லீப் ஸ்போர்ட்ஸ் துபாயும் இணைந்து வழங்கும் மிர்ச்சி முதல் படி ஃபோர் பாயிண்ட் ஓ. இது வரைக்கும் மூணு வருஷம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ப்ளஸ் டூவில் கல்லூரி சேரணும், நிதி நெருக்கடியால் கஷ்டப்படுற பசங்களுக்கு நிறைய பேர் இந்த திட்டத்தின் மூலயமா வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்களும் பயனடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, பின் டு டாப்பில் ஒரு கூகுள் ஃபார்ம் வச்சுருக்கேன். அதில் உங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு நம்பர் வந்து கா இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா கூகுள் Form Link வரும். அதில் வந்து உங்கள் டீட்டெயில்டை வந்து சப்மிட் பண்ணுங்கள். அப்படி சப்மிட் பண்ணிங்கன்னா தகுதியான மாணவர்களை அவங்களே உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேற்று மேட்ச் முடிஞ்சோடனே ப்ரெசன்டேஷனில் virat kohli கிட்ட ஹர்ஷா போக்லே வந்து பேசுகிறாரு. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் வந்து என்னுடைய லாஸ்ட் வேர்ல்ட் கப்னு சொன்னார், லாஸ்ட் மேட்ச்னு சொன்னார். சொன்ன உடனே ஹர்ஷா போக்லே என்ன கேட்டார் அப்படின்னா, நீங்கள் டூ தௌசண்ட் லெவன் வேர்ல்ட் கப்பில் என்ன பண்ணீங்க அப்படின்னா, சச்சின் டெண்டுல்கரை உங்கள் தோள் மேலே அப்படி சுமந்து போனீங்க, அதே மாதிரி இங்கே இருக்கிற பசங்களை போகிறதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது virat kohli என்ன சொன்னார் அப்படின்னா, rohit sharma ஒன்பது வேர்ல்ட் கப் வந்து ஆடியிருக்காரு, நான் ஆறு வேர்ல்ட் கப் தான் வந்து ஆடியிருக்கேன், என்னை விட ரோஹித் சர்மாவை தூக்கிட்டு போகிறது தான் சரியானது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சேன்னா, ரோஹித் சர்மாவை தூக்கிட்டு போகிற ஒரு செரிமனி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்ன ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கப் எடுத்த உடனே virat kohli என்ன பண்ணாருன்னா ராகுல் டிராவிட்டை கொடுத்தாரு. ராகுல் டிராவிட்டை இந்த மாதிரி கப்பை பிடிச்சி அவர் ஒரு செலிப்ரேட் பண்ணதை நான் பார்த்ததே இல்லைங்க. அவர் வந்து மேட்ச் ஆடும் போது கூட அவர் ஒரு செஞ்சுரி அடிச்சிட்டாரு அப்படின்னா ஒரு சில நேரம் வந்து பயங்கரமாக ஆக்ரோஷமாக பண்ணியிருப்பாரு. ஆனால் இந்த அளவுக்கு குதிச்சு செலிப்ரேட் பண்ணதை பார்க்கல. ஒரு ஃபோட்டோ எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் சேர்ந்து அவ்வளோ அக்ரஸனாக வந்து கத்துனாரு. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் சேர்ந்து ராகுல் டிராவிட்டை அப்படி தூக்கி தூக்கி போட்டாங்க. நேற்று வந்து இதெல்லாம் பார்த்து முடிக்கும் போது இந்தியன் டீமில் ஒரு சப்போர்ட்டிங் ஸ்டாஃபாக இருந்த ஒருத்தவர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அவர்கிட்ட அடிக்கடி பேசுவேன் நான், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கும் போதுலேருந்து பேசிகிட்டு இருக்கேன், மிர்ச்சியில் இருக்கும் போதுலேருந்து. சரி, two thousand seven world cup தானே காரணம், அந்த மண்ணில் அவரால் அடிக்க முடியல அதனால தானே அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது அவர் ஒரு சில உண்மைகளை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, பிசிசிஐ மேனேஜ்மெண்ட் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த two thousand twenty four world கப்புக்கு, ஏன்னா டூ தௌசண்ட் செவனுக்கு அப்புறமா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் நம்ம கப்பே அடிக்கலை.
டூ தௌசண்ட் செவனில் எப்படி வந்து நமக்கு கப்பு கிடைச்சது? அந்த டைமில் சச்சின் இருந்தார், கங்குலி இருந்தாங்க, ராகுல் டிராவிட் நீங்கள் இருந்தீங்க. ஸோ இந்த மாதிரியான சீனியர் பிளேயர்லாம் வேணான்னு டிசைட் பண்ணி இளம் ரத்தங்களை பாய்ச்சணும். அதனால மகேந்திர சிங் தோனியினுடைய தலைமையில் ஒரு கப்பு வந்து கிடைச்சது. அதே மாதிரி ஹார்திக் பாண்டியா தலைமையில் நம்ம என்ன பண்ணுவோம்னா யங் டீம் அனுப்புவோம். virat kohli வேணாம், rohit sharma வேணாம், ஜடேஜா வேணாம், இப்படி ஒரு பிளானை வந்து போட்டிருக்காங்க. அப்படி பிளான் போட்டு ராகுல் டிராவிட் டைம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா rohit sharma கிட்டையும் virat kohli கிட்டையும் மீட்டிங்லாம் நடந்திருக்கான். நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து இல்லை. ஏன்னா rohit sharma வந்து போன வேர்ல்ட் கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து பெட்டராக இல்லை. விராட் கோலியோட ஸ்ட்ரைக் ரேட்டிங்கும் டி டுவெண்ட்டியில் எதிர்பார்த்த அளவு இல்லை. அதனால நீங்கள் இந்த ஸ்கீமில் இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த வார்த்தைகள்லாம் போயிருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் டீமே ஹார்திக் பாண்டியா தான் அடுத்த இந்தியன் டீம் கேப்டன், அதனால நம்ம குஜராத்லேருந்து வாங்கிடுவோம் இப்படின்ற பிளானிங்ஸ் எல்லாமே போயிருக்கு அப்படின்னு வந்து அவர் வந்து சொன்னார். அதனால இதனுடைய அடுத்த ஸ்டெப்பு எல்லாத்தையுமே வந்து பிசிசிஐ வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது ராகுல் டிராவிட் வந்து ரொம்ப ராகுல் டிராவிட் வந்து லாஜிக்கலாக வந்து ஒரு சில ப்ரெசன்டேஷன் வந்து பண்ணியிருக்காரு. இந்த world cup T twenty world cup west இண்டீஸில் நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லாஜிக்கலான ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணி எனக்கு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் ஃபைனல் வரையும் போனோம், எல்லா மேட்சும் ஜெயித்தோம், அகமதாபாத்தில் மட்டும்தான் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப்பில் தோத்தோம், எனக்கு எங்கள் டீமுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, rohit sharma virat kohli கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டீமை எடுத்து கொண்டு போய் ஃபைனலில் ஜெயிச்சிருக்காங்க. அவர்கிட்ட அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், இதை நான் ஷாபுத்திரியில் சொல்லலாமான்னு சொல்லிட்டு சொல்லு, ஆனால் என் பேரைக்கிற சொல்லிடாத அப்படின்னு வந்து சொன்னார். அப்படி சொன்னதுக்கப்புறம் நான் வந்து செலிப்ரேஷனை மறுபடியும் பார்த்தேன், வின்னிங் செலிப்ரேஷனை பார்த்தேன். அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது எனக்கு வேற ஒரு ஆங்கிளில் தெரிஞ்சது, அதுக்கப்புறம் வேற ஒரு ஆங்கிளில் தெரிஞ்சது. அதுலேயும் பர்டிகுலராக rohit sharma அவருடைய மனைவியை வந்து ஹக் பண்ணியிருப்பார். அந்த ஹக் பண்ண ஃபோட்டோவை வந்து பார்க்கும்போது என்ன எனக்கு தோணுச்சு அப்படின்னா, அந்த ரிலீஃப்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமூச்சுடன் ஹக் பண்ண ஒரு ஃபீல் வந்து ஏற்பட்டது. ஸோ இந்த இமோஷன்லாம் பார்க்கும்போது பர்டிகுலராக ஒரு இமோஷன் எனக்கு இன்னும் கூஸ் பம்மே கிரியேட் பண்ணுச்சு. என்ன அப்படின்னா, வின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த தரையில் அவர் விழுந்த அடித்தது, அதுக்கப்புறம் போய் கொடியை நட்டினது மட்டும் இல்லாமல் அந்த பிச்சில் இருந்த கிராஸை எடுத்து சாப்பிட்டாரா இல்லை மண்ணை எடுத்து சாப்பிட்டாரான்னு தெரில, அப்படி ஒன்று பண்ணார். அதை பார்க்கும்போது இந்த மனுஷனுக்கு எல்லா ஃப்ளாஷ்பேக்கில் வந்துட்டு போயிருக்கும்ல, டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு, அப்போ எல்லா ஃப்ளாஷ்பேக்கில் வந்திருக்கும்ல. அப்படியே ஃப்ளாஷ்பேக்கில் கட் பண்ணால் ட்ரெயினில் மும்பையில் தன்னுடைய மாமா வீட்டில் பாட்டி தாத்தா வீட்டில் தங்கி படித்து ஒரு நெடுந்தூரம் ஒரு கேம்புக்காக, கிரிக்கெட் கேம்புக்காக நாலு மணிக்கு எந்திச்சு ட்ரெயினில் போன ஒரு பையன். அப்படி ட்ரெயினில் போயிட்டு இருக்கும் போது கிட்பேக் இடிச்சது அப்படின்னா அங்கெல்லாம் பயங்கரமாக திட்டு வாங்கியிருக்காரு. ஏன்னா மும்பையிலலாம் ட்ரெயின் வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும், அதெல்லாம் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பில் செலக்ட் ஆகி அங்கே இருக்கக்கூடிய தினேஷ் லாட் அப்படின்ற ஒரு கோச் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பையனை சுவாமி விவேகானந்தா ஸ்கூலில் சேருங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த ஸ்கூலுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி அவங்க ரெண்டு அங்கிளும் ரோஹித் சர்மாவும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை பார்த்து ஓடியே போயிட்டாங்களாம். ஏன்னு கூப்பிட்டு கேட்டால், இதுக்கு முன்னாடி படித்த ஸ்கூலில் முப்பது ரூபா தான் ஃபீஸு, இந்த ஸ்கூலில் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ஃபீஸ் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இது வந்து மந்த்லி ஃபீஸ்ன்னு நினைக்கிறேன், அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கோச் கூப்பிட்டு என்ன சொல்லியிருக்காரு, நான் யாருக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எஜுகேஷனுக்கு நான் பேசினதே கிடையாது, உங்களுக்காக நான் பேசுகிறேன், நீங்கள் இந்த ஸ்கூலில் சேருங்க, இந்த பையன் பயங்கர டேலண்ட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்காக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி ரெக்கமெண்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் லாட் என்ன பண்ணியிருக்காருன்னா, கிட் பேக்கெல்லாம் அவர்கிட்ட தான் கொடுத்து விடுவாராம். இவர் ஒரு தடவை தொலைக்கவும் செஞ்சிருக்காரு. தொலைச்சிட்டு ரெண்டு மேட்ச் ஆடவே விடலை. ஆட விடாததுக்கப்புறம் rohit sharma கேட்டிருக்காரு, சார் நான் தொலைச்சிட்டேன் சார், இந்த மாதிரி ட்ரெயினில் வந்தேன் சார், கூட்டம் சார், மிஸ் ஆயிடுச்சு சார்னு சொல்லும்போது, நீ மட்டும் ட்ரெயினில் வரல, சச்சின் டெண்டுல்கர் வந்து கூட்டமான பஸ்ஸில் தான் வந்திருக்காரு, அங்கே கண்டக்டர்லாம் நிறைய தடவை திட்டு வாங்கியிருக்காரு, இது மும்பையில் சகஜம், அதனால நீயும் ஃபியூச்சரில் சச்சின் மாதிரி இந்தியன் டீமுடைய கேப்டனெல்லாம் மாறுவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ தினேஷ் லாட் சொன்ன அந்த விஷயம் எல்லாம் காதில் விழுந்திருக்கும். கேப்டனாக மாறிட்டேன், கேப்டனாக மாறினது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கப்பும் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிலீஃப் தான் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கூஸ்பம் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து அவருடைய ஜேர்னியை வந்து என்னால் ரீகலெக்ட் பண்ண முடிஞ்சுது. விராட் கோலிட்ட கூப்பிட்டு நீங்கள் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அவருக்கு என்னெல்லாம் ஓடி இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணுலங்க சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு வேர்ல்ட் கப் ஃபைனல் நடக்குது. அந்த ஃபைனலில் வந்து சச்சின் அதுக்கு முன்னாடி எல்லா மேட்சும் அடிப்பார், ஃபைனலில் வந்து அவுட் ஆகிட்டு போயிடுவார். அந்த மேட்ச் நம்ம தோற்றுருவோம். அப்படி தோக்கும் போது விராட் கோலியினுடைய அப்பா வந்து அழுகலுன்னு அழுதுருக்காரு. அப்படி அழுகும் போது சொல்லியிருக்காரு, அப்பா நீ கவலைப்படாதப்பா, நான் இந்தியாவுக்காக கப்பு வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு வந்து virat kohli சொல்லியிருக்காரு. அப்படி சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கப்பும் அடித்தார், கப்பு அடித்த டீம்லேயும் வந்து இருந்தார். அப்படி இருந்தது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு விஷயம் பண்ணாருங்க. அதாவது ஒரு சிலருக்கு வந்து டீமில் இடம் கிடச்சிருச்சு அப்படின்னா அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போவாங்க, ஒரு ஃபிட்டாக இருக்கிற மாதிரி அப்படியே போவாங்க. ஒரு என்ன சொல்கிற அல்ட்ரா ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க, அப்படியே வண்டியை ஓட்டிட்டு போயிடுவாங்க. ஸோ virat kohli வந்து நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஐபிஎல்ல வந்து த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் ரன்ஸ் வந்து அடிச்சிருக்காரு. டீசெண்டான ஸ்கோர் தான். அப்படி அடிச்சிருக்கும் போது அன்னைக்கு ஷவரில் குளிச்சுட்டு இருக்கும் போது எல்லா மேட்ச் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஷவரில் குளிக்கிறாரு. பெங்களூர் டீம் பெரிய அளவில் பர்ஃபார்ம் பண்ணல. அப்படி ஷவரில் குளிச்சுட்டு இருக்கும்போது கண்ணாடியை பார்க்குறாரு. மிரரில் பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணியிருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி மூணில் எங்கள் அப்பா கிட்ட நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணேன். அப்படி ப்ராமிஸ் பண்ணும்போது எனக்குள்ள ஒரு ஃபயர் இருந்தது, எனர்ஜி இருந்தது. கிரிக்கெட் ஆட ஆரம்பிக்கும் போது ஒரு எனர்ஜி இருந்தது, ஃபயர் இருந்தது. இந்த இந்தியாவில் ஏகப்பட்ட பேர் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்தியன் டீமில் ஆடுறதுக்கு. நான் ஃபிட்டாக இருக்கேனா, சப்பியாக இருக்கேன், என்னோட ஈட்டிங் ஹேபிட் வந்து தப்பாக இருக்குது, இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஜிம்முன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போக ஆரம்பிச்சிருக்காரு. தன்னுடைய கண்ணாடியில் தன்னுடைய முகத்தை பார்த்து உடம்பை பார்த்தே திட்டிருக்காரு. அதை சரி பண்ணணும்னு நினச்சிருக்காரு. சரி பண்ணணும்னு நினச்சது மட்டும் இல்லாமல் அவருடைய டயட் பிளானை சுத்தமாக மாற்றிருக்காரு. இந்த ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது, இப்படி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு போர்வே கடிச்சிட்டு தூங்குவாராம். சும்மா கிடையாதுங்க. நைட்டு பசிக்கும், ஃபஸ்ட்டு பிகினிங்கில் இதை வந்து நான் ஃபாலோ பண்ணும்போது அந்த டைமில் ஃபோ போர்வையை கடிச்சிக்கிட்டே தூங்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்படி பல தியாகங்களை பண்ணி சில மாதங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு கிலோ வந்து கம்மி பண்ணுறாரு. கம்மி பண்ணது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வரையும் மெயின்டைன் பண்ணுறாரு. எனக்கு கண்ணை வந்து சப்பியாக இருக்கக்கூடாது. அப்போல்லாம் நிறைய பேர் கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க, சச்சினுக்கு கண்ணன் சப்பியாக தான் இருக்கும், ஷேவாக்கு கண்ணன் சப்பியாக தான் இருக்கும்னு கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஃபிட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் தவம் மாதிரி இருக்கும்.
இவ்வளோ தியாகங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம், இவ்வளோ தியாகம் பண்ணிகிட்டு இருக்கிற என்னைய வந்து நீ டி டுவெண்ட்டிக்கு வந்து சரி இருக்க மாட்டே, ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு செட் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு நாசூக்காக வந்து பேசுகிறாங்களே, இவங்களுக்கு ஒரு கப்படிச்சு காட்டணும்டான்னு சொல்லிட்டு உள்ள மனுஷனுக்கு தோணி இருக்கும்ல. அப்படி தோணுன மனுஷனுக்கு பேட்டில் பால் படாமல் இருந்துட்டு இருக்கும்போது ஃபைனல் அடிக்கும் போது லாஸ்ட் மேட்ச் நீங்கள் இன்னொரு தடவை பாருங்கங்க, மனுஷனுக்கு வந்து சிரிக்கிறாப்புல, ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓடிட்டே இருந்திருக்கு. ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், உள்ளுக்குள்ளே ஓடிட்டே இருந்திருக்கு போல, இதுதான் என் கடைசி மேட்ச், இதுதான் என் கடைசி மேட்ச்னு. அந்த சிரிப்பே இல்லை, ஒரு டல் ஃபீல் இருந்துகிட்டே இருந்துச்சு அவருடைய ஃபேஸில். அதுக்கப்புறம் அவருக்கும் ஒரு பெருமூச்சு கிடச்சிருக்கும்ல, அப்பாடா டி டுவெண்ட்டி ரிட்டையர் ஆகும்போது நான் கப் அடிச்சு கொடுத்தேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி மூணில் சொன்னேன், ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி கப் அடிச்சிட்டேன், ஒரு வேர்ல்டு கப் அடிச்சிட்டேன், இப்போ ஒரு டி டுவெண்ட்டி கப்பும் அடிச்சிட்டேன், அப்பாடா அப்படின்னு அந்த மனுஷனுக்கும் தோணி இருக்கும்ல. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயங்களும் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, rohit sharma virat kohli ஒரே டீமில் கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நியூஸ் வருது. அது எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு தெரில. ஏன்னா ஒரு கிரிக்கெட் பிளேயர் அவர் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாரு, அவர் ஒரு லைவ்ல போன ஐபிஎல் லைவ்ல சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் அப்போ வந்துச்சு. அப்போ விட இப்போ ஒரு சில விஷயங்களை கேள்விப்படும் போது எனக்கு கன்ஃபார்மாக தோணுது, ப்ளூ ட்ரெஸ்ஸில் இருக்கிற ரெண்டு பிளேயர் சென்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சூசகமாக சொல்லியிருந்தார். போன ஐபிஎல்லே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தார். ப்ளூ ட்ரெஸ்ஸில் ரெண்டு பிளேயர்னா rohit sharma பும்ராவாக இருந்திருக்கலாம். ஸோ அப்போ போன வருஷம் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்னா இந்த வருஷம் மேபி rohit sharma சென்னை டீமுக்கு வரலாமா அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது. விராட் கோலியும் rohit sharma ஒரே ட்ரெஸ்ஸில் ஆட என்ன வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, Rohit Sharma maybe red dress போடவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து அவர் அந்த இன்டர்வியூவில் லைவ்ல வந்து சொல்லியிருந்தார். அப்போ ரெட் ட்ரெஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்காக தான், ஆர்சிபிக்காக ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஆட வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இன் பிட்வீனில் ராய்டு வந்து சொல்லியிருந்தாரு, சென்னை டீமுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல rohit sharma விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாரு. அப்போது எல்லோ ட்ரெஸ் போட்டு rohit sharma வருவாரா அப்படின்னு நமக்கு ஒரு ஏக்கம் வந்துட்டு இருக்கு. இன் பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஜஸ்டின் லாங்கர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்கள் லக்னோ டீமுக்காக rohit sharma ஆடுவார் அப்படின்னு வந்து அவரும் சொல்லியிருந்தாரு. அந்த ஓனரையும் மீட் பண்ணியிருக்காரு rohit sharma. ஸோ அப்போ ஓவரால் வந்து பார்த்தா மும்பை இந்தியன்ஸில் விளையாடுறதுக்கான வாய்ப்பு குறைவு அப்படின்றது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு நப்பாசை இருக்குங்க, விராட் கோலியாக இருந்தாலும் சரி இல்லை ரோஹித் சர்மா இருந்தாலும் சரி, அதனால தான் நான் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன். rohit sharma இல்லைன்னா virat kohli சென்னை டீமுக்காக ஆடணுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு சும்மா ஒரு நப்பாசை தான், இது நடக்குதான்னு தெரில. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் தமிழ் மண்ணுக்குன்னே ஒரு ஒரு மகத்துவம் இருக்குது, எங்கள் ரசிகர்களுக்குன்னே வந்து ஒரு அன்பு இருக்குது. அந்த அன்பை நாங்கள் எப்பயுமே கொடுப்போம், rohit sharma விராட் கோலிக்கெலாம் கொடுப்போம். அவங்க சென்னை டீமுக்கு வந்தாங்கன்னா இன்னும் தங்கத்தட்டில் வச்சு அவங்கள பார்த்துக்கணும். அப்படியே வந்து தோனிக்கு வந்து கத்துற மாதிரி விராட் கோலிக்கு கத்தணும். ஏன்னா இனிமேல் டி டுவெண்ட்டி இந்தியன் டீமில் பார்க்க முடியாது அவங்கள. ஸோ அப்போ வந்து விராட் கோலிக்கு கத்தணும், rohit sharma கத்தணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது.
Virat Kohli வந்து நான் பெங்களூரை விட்டு வரவே மாட்டேன்னு நிறையா இடத்துல சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு மேஜிக் நடந்தால், தோனி ஈனி பேசி ஒரு மேஜிக் நடந்தால் சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நப்பாசை. விராட் கோலியோ rohit sharmaவோ வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற நப்பாசை. உங்களுக்கு அப்படி ஏதாவது ஆசை இருந்தாலும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்குது? rohit sharma வந்து அடுத்த ஐபிஎல்ல யார் டீமில் ஆடுவாருன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கெஸ் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இந்த வேர்ல்ட் கப் மூமெண்ட்ஸு ஃபோட்டோஸ்லாம் பார்த்து நல்லா நல்லா அழுதேன். ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி நல்ல ஹாப்பனிங் கூஸ்பம் மூமெண்ட் நடக்கும்போது நம்ம அழுதுட்டோன்னா நமக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸும் இந்த ஆனந்த கண்ணீர் வழியாக போய் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அந்த மாதிரி நான் செமையாக அழுதேன், நீங்கள் செமையாக அழுதிங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. முடிஞ்சால் இன்னொரு ரெண்டு மூணு தடவை பார்த்து அழுதுருங்க. இந்த ஃபீல் வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.